பொதுமக்களிடம் பிரியங்கா காந்தி தொடர்பாக, அதாவது பிரியங்கா காந்தியின் அரசியல் என்ட்ரி இந்திய அரசியல் அரசியலில் எம்மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற கேள்வியை முன்வைத்தோம். அவர்கள் கூறிய பதில் உங்கள் பார்வைக்கு.
அதுக்கு பின்னால் இவங்க வராங்க. இவங்களும் நிறைய அனுபவத்தில் இப்போது ரேபரேலி தொகுதியில் RahulGandhi வெற்றி பெறுவதற்கு ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்காங்க, பெரிய பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக அவங்களுடைய வருகை, அவருடைய வெற்றி என்பது அவங்க எம்பியாக தேர்வு செய்யப்பட்டால் அது உண்மையிலேயே காங்கிரஸுக்கும் வேலை சேர்க்கும், இந்தியா கூட்டணிக்கும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை வேலை சேர்க்கும்னு நினைக்கிறேன்.
பிரியங்கா காந்தி போட்டி போடுவது நல்ல விஷயம். அது பாராளுமன்றத்துக்கு ஒரு இளைய சகோதரி போனது மாதிரி இருக்கும். அது RahulGandhiக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு உத்தியோகமாக இருக்கும். பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்கக்கூடியதுக்கும் ரொம்ப விஷயமாக தான் இருக்கும். நேரடியாக ஏற்கனவே வந்திருக்காங்க. இப்போ இப்போ தேர்தலில் நின்று பாராளுமன்றத்துக்கு போகிறதுங்கிறது நிச்சயமாக இந்திய மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை ஏற்படுத்துங்கிறது. ஏற்கனவே இந்திரா காந்தியினுடைய சாயல் இருக்குது, அவங்க அது மாதிரியாகவே வந்து பேசுகிறாங்க, மக்கள்கிட்ட அணுகிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்க மேலே ஏற்பட்டிருக்கு. அது நிச்சயமாக பாராளுமன்றத்துக்கு அவங்க உறுப்பினராக போகிற போது இந்திய அரசியலுக்கு உதவும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில் ஏற்படும்.
வெற்றி வாய்ப்பு நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்டமாக அவங்க வந்தாங்கன்னா காங்கிரஸுக்கு பெரிய பலமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். எல்லா தொண்டர்களுக்கும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அடுத்தது அடுத்த அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி வாய்ப்பு கூடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. RahulGandhi அவர்கள் பிரதமராக வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
அந்த வயநாட்டில் அமோக வெற்றி பெறுவாங்க. வெற்றி பெற்று இதனால காங்கிரஸுக்கு ஒரு கட்சி பலம் பெறும். அது இல்லாமல் ஒரு எம்பி எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுனால காங்கிரஸ் இன்னும் எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்து அவங்க இருக்கிறதுனால அந்த கட்சிக்கும் வளம் பெறும். நல்ல ஒரு கட்சி கொஞ்சம் நல்லா மேலும் நல்லா இருக்கும்.
காங்கிரஸில் உள்ள அனைவருக்கும் மகிழ்ச்சி தான் இருக்கும். வயநாடு தொகுதி மக்களும் அதை தான் விரும்புவாங்க. ஒரு பெண் மறுபடியும் வர்றதுல எல்லாருக்கும் சந்தோஷம். இதனால வந்து மக்கள் மகிழ்ச்சி தான் இருக்கும். காங்கிரஸ் கட்சி மிகவும் வலுப்பெறும். அவங்க தொடர்ந்து அரசியலில் ஈடுபடணும். அவங்களோட முகம் எல்லாருக்கும் தெரியணும். இதனால கட்சி வலுப்பெறும். எதிர்கட்சிகள் கொஞ்சம் அச்சத்தை உண்டு பண்ணும். நல்ல விஷயம் தான் அவங்க வர்றதுல. எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான் பிரியங்கா காந்தி வர்றதுல.
பாராளுமன்றத்தில் போய் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு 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 ரொம்ப எதிர்பார்ப்போடு நாங்கள் காத்திருக்கோம். ஒரு புதிய பரிமாணத்தில் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அவங்கள. ஏன்னா அவங்க வந்து ஒரு பாரம்பரிய மிக்க குடும்பத்திலேருந்து வந்தவங்க. பல தேர்தல்களில் வந்து அவங்க தேர்தல் வியூகங்கள், தேர்தல் மக்கள் பணி செய்கிறது, மக்களுக்கான பிரச்சாரங்கள், பிரச்சார கூட்டங்கள் அவங்க சென்றது, பழைய அனுபவங்களை கற்று.